தெய்வங்கள் எல்லாம் தோற்றே.
Hi, welcome to SIVAMOON143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபாதர்ஸ் டே ஸ்பெஷல். இன்னைக்கு எல்லாருமே உலகம் முழுக்க ஃபாதர்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதே மாதிரி நம்ம சேனல்லையும் எங்கள் அப்பாக்காக கொண்டாட போகிறோம். ஸோ இன்னைக்கு எங்கள் அப்பாவோட என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் அவங்க அப்பான்னு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும். அதோட வரிகள் எங்கள் அக்கா சொல்லுவாள்.
அப்பா என்றால் வெறும் வார்த்தை அல்ல, நம்பிக்கை, வலிமை, பொறுமை, வீரம். நடிக்க தெரியாத நிஜ கதாநாயகன் எல்லாரோட அப்பா தான். ஸோ அதனால எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறேன் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாடும் ஓய்வு இல்லாமல் உழைக்கிற அப்பாவுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக ஒன்று பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்பாவுக்கு வாழை இலையில சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நானே ரெடி பண்ணுறேன் எல்லாமே. இப்போ நம்ம செஞ்சுருக்க டிஷ்ஷஸ்லாம் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தயிர் பச்சடி, அப்புறம் ஈரல் தொக்கு, நெக்ஸ்ட் கொஞ்சம் குக்கும்பர், காரத்துக்காக ஏதாவது சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. இதுதான் எங்கள் அப்பாக்காக நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிற டிஷ்ஷஸ்.
நானும் அதில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்.
எங்கள் அப்பா வந்து இந்த டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னார். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.